விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் சார்பில் ஒருங்கிணைந்த ஒன்றிய செயற்குழு கூட்டம் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்துதல் நிகழ்ச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் ஒருங்கிணைப்பாளர் ஆ.பொய்யாமொழி ஒருங்கிணைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தா.பொன்னிவளவன் கலந்து கொண்டு கரந் கருத்துரை வழங்கினார். இதில் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாக்கம் பேரறிவாளன், துணை செயலாளர் வெள்ளப்புத்தூர் விஜயகுமார், ஆதித்தமிழன், திராவிட உதயா ஒன்றிய துணை செயலாளர் ஈழத்து பிரபா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வந்தது சிறப்பாக இருந்து கை கொடுத்தாங்க, வாழ்த்து தெரிவிச்சாங்க. அந்த பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரர்கள்
வைத்திருக்க வேண்டும். அண்ணன் எழுச்சித்தலைவர் அவர்கள் நமது மாவட்டத்தை வேண்டும். அதற்காக நாம் அங்கீகாரம் பெற வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியது போல நமது இரண்டாம் புரட்சியாளர் மக்கள் தலைவரான எழுச்சித்தலைவர் அவர்கள் நமக்கு தனிச்சின்னம் பெற்றிட வேண்டும். அவருக்கு அங்கீகாரம் பொன்னிவளவன் அவர்கள் நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த வாய்ப்பை நீங்கள் மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே இந்த பகுதியில்
அதே போன்று இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டிய தலைவர் எழுச்சி தமிழருக்கு நான் உங்கள் தலைவர் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சாதனையை படைத்து கொடுக்கின்றோம். சென்னையிலிருந்து ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நம்மளை கடந்து செல்லும் போது அந்த விளம்பரத்தையும் அந்த கட்டமைப்பையும் பார்த்துட்டு எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்கள்.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இந்த பகுதியின் மூத்த நிர்வாகி பொய்யாமொழி தம்பி உதயா பிரபா அவர்களின் ஒருங்கிணைப்பில் இன்று திருமுக்காடு பகுதியில் மாபெரும் கல்வெட்டை திறந்து வைத்தோம். திறந்து வைத்துவிட்டு இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். வெல்லும் ஜனநாயக மாநாடு தலைவர் தலைமையில் நடைபெற்றது. மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற அந்த மாநாட்டுக்கு தலைவரின் பங்கு என்பது மகத்தானது. தலைவருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்தோம். அதேபோன்று மாவட்டத்தின் சார்பில் மகளிர் மாநாடை நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோன்று வருகின்ற மார்ச் பத்து அன்று வெல்லும் ஜனநாயக மாநாட்டு தீர்மானங்கள் விளக்கி மாபெரும் பொதுக்கூட்டம் மதுராந்தகம் தேடு வீதியிலே நடத்தவிருக்கின்றோம். அதேபோன்று தீவிர உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி அதில் அதிகப்படியான பெண்களை உறுப்பினராக்கி கிட்டத்தட்ட அதிகப்படியான பெண்களை உறுப்பினராக்கி இந்த பகுதியில் ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்க இருக்கின்றோம். அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலில் தலைவர் எந்த கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றாரோ அந்த கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற வெற்றி பெற செய்வதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற தீர்மானங்களை நிறைவேற்றி இந்த கூட்டத்தை நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் மாவட்ட துணை செயலாளர் வெள்ளப்புத்தூர் விஜயகுமார், தொகுதி செயலாளர் பாக்கம் பேரி பேரறிவாளன், தம்பி ஈசிஆர் அசோக் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் கலந்து கொண்டார்கள். அதேபோன்று வருகின்ற ஏப்ரல் பதினாலு அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்று மிக சிறப்பாக பெரிய அளவில் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த அளவிலே இன்றைய இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இன்று நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.